Good morning to all. Welcome to our Vetri I A S Academy. இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, NOTIFICATION ஒன்று வந்திருக்கு. எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து வந்திருக்கு நம்மளுக்கு. என்னைக்கு அப்படின்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்திருக்கு. இது எதை பற்றியது அப்படின்னா, teacher eligibility test for in service teachers two thousand twenty five notifications. அதாவது டீச்சிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த டீச்சர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுறதுக்கு உண்டான NOTIFICATIONS வந்து வந்துருச்சு. ஓகேவா? இது பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே என்ன செய்யணும், எழுதிக்கணும். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுக்கு பிஃபோர் முன்னாடி அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸ் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான விவரங்களை பற்றி தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் டேட்டு இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே என்ன செஞ்சிருக்கணும், நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றியான தகவல்களை பார்க்கலாம் நம்ம. Important dates date for in service teachers, இவங்களுக்கு உண்டானது என்ன, அதாவது நீங்கள் பிஎட் எல்லாமே முடிச்சிருந்து இப்போ எழுதியிருப்பீங்க இல்லையா டெட்டை, அவங்க எழுத வேண்டாம். போஸ்டிங்கில் ஆல்ரெடி இருப்பாங்க இல்லையா, அவங்க எழுதக்கூடியது. டேட் ஆஃப் NOTIFICATIONS என்னைக்குன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு தான் வந்திருக்கு. Commencement of submission of online application என்னைக்கு நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் என்னைக்குன்னா இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு லாஸ்ட் டேட்டு. இதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் விண்டோஸ் கொடுப்பாங்க இல்லையா, எடிட் ஆப்ஷன்ஸ் என்னைக்குன்னா இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரி, நம்மளுக்கு எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பேப்பர் ஒன்றுக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜனவரி இருபத்தி நாலு. பேப்பர் டூ எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு என்ன செய்யுது நம்மளுக்கு நடக்கிறதாக கொடுக்குறாங்க. Eligibility to write teachers eligibility test for in service teachers, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி நம்ம டீச்சர்ஸு கரண்ட் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸ் எழுதக்கூடியது தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேவா? இது யாரெல்லாம் எழுதிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் S G T, P T assistant and other equivalent care teachers and time scales consolidated part time pay of schools in Tamil Nadu, இவங்கெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். அந்த பதின பகுதி நேர ஊழியர்களாக வேலை பார்ப்பாங்க இல்லையா, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வேலை பார்க்குற கவர்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே என்ன செஞ்சுக்கணும், எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. Educational qualifications for paper one and paper two அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. யார் யாரெல்லாம் எழுதுறதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ secondary grade teachers, special teachers, physical education teachers, P T assistant, other equivalent cut post and the special educational teachers, இவங்க எல்லாருமே என்ன செஞ்சுக்கணும், கம்பல்சரி இந்த எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல்கள் தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு அடுத்ததை ஸ்ட்ரக்சர் அண்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பேப்பர் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இதை யார் யாரெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபார் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் என்ன செஞ்சுக்கலாம், அதாவது primary school head master other equivalent போஸ்ட்டில் உள்ளவங்க என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகோஜி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சைக்காலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தேர்ட்டி மார்க்ஸுக்கு. லாங்குவேஜ் பேப்பர், உங்களோட லாங்குவேஜஸ் ஏதோ அது ஒரு தேர்ட்டி மார்க்குக்கு இருக்கும். அப்புறம் செக லாங்குவேஜ் செகண்ட் இங்கிலீஷ் ஒரு தேர்ட்டி, மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி, என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ் அதாவது சயின்ஸ் சோசியல் சேர்ந்து படிப்போம் இல்லையா, அந்த என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ் வந்து தேர்ட்டி. மொத்தம் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு என்ன செய்வாங்க, கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதே இது நம்மளுக்கு சிலபஸும் இதிலே கொடுத்துட்டாங்க பாருங்க. இதுக்கு அடுத்த பேப்பர் டூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் P T assistants, middle school head masters other equivalent போஸ்ட்டில் உள்ளவங்க எழுதணும். சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகோஜி இது தேர்ட்டி கொஸ்டின்ஸ். அதுக்கடுத்து நம்மளுக்கு லாங்குவேஜஸ் பேப்பர் ஒன் அப்படி, அதாவது லாங்குவேஜ் பேப்பர்னா தமிழ் அந்த மாதிரி உள்ளது கம்பல்சரி எழுதக்கூடியது, அது தேர்ட்டி. லாங்குவேஜ் செகண்ட் அப்படின்னா இங்கிலீஷ், அது கம்பல்சரி தேர்ட்டி தான். இதுக்கு அடுத்தது நீங்கள் மேத்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா maths and science sixty questions எழுதுவீங்க. அல்லது ஆர்ட்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் டீச்சர்ஸ் என்ன செய்வீங்க, நீங்கள் எழுதுவீங்க. எனி அதர் சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொன்னால் ஏஆர்பி சாய்ஸ் is yours அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேவா, சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் டோட்டலி நம்ம ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து எழுதுவோம். சரி, இதற்கு அடுத்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. தி எக்ஸாமினேஷன் ஃபீ is அதாவது அறநூறு ரூபாய் for each applications for all candidates. எல்லா கேண்டிடேட்டுக்குமே அறநூறு தான். இதில் எக்ஸ்பெக்ட் ஆகிறது யார் யாருன்னா S C, S C A, S T, different abled பர்சன்ஸ்க்கு வந்துட்டு அறநூறுபா கிடையாது. சரி, அப்போ அவங்களுக்கு எவ்வளவு அப்படின்னா முந்நூறு ரூபாய் அவங்களுக்கு. சரியா? சரி, இதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளோ இருக்குன்னா ஒன் ஃபிஃப்டி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வந்து இருக்கும் நம்மளுக்கு. எவ்வளோ நேரம் எக்ஸாமினேஷன்னா three hours. Mode of examination வந்து அப்ஜெக்டிவ் டைப், அதாவது ஓஎம்ஆர் பேஸில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு வந்துட்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் இதெல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க ஓஎம்ஆரில் எழுதுகிற மாதிரி. ஓகே, பேப்பர் ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள் மொத்தம். டியூரேஷன் மூணு மணி நேரம் எழுதுவோம். மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளோனா ஹண்ட்ரட் மார்க்ஸ். அதாவது இப்போ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா தொண்ணூறு மார்க் எடுக்கணும். இதே B C, B C M, S C, S C A, M B C, D N C, S T அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எயிட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் ரவுண்டடாக நம்ம எயிட்டி டூ மார்க் ஸ்கோர் பண்ணால் போதுமானது. பேப்பர் டூக்கு இதே பேட்டர்ன் தான். நம்மளுக்கு நூற்றி ஐம்பது மொத்த கொஸ்டின்ஸை மூணு மணி நேரம் எழுதுவோம். நூறு அப்படிங்கிறது மேக்ஸிமம் மார்க்கு. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் தொண்ணூறு, அதாவது அறுபது சதவீதம் எடுக்கணும். இதே இது நம்ம B C, B C M, M B C, D N C, S C, S C A, எஸ்டியாக இருந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க், அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுக்கணும். ரவுண்டடாக எயிட்டி டூ மார்க் என்ன செய்யணும், ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு how to apply அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா tenth standard S S L C certificate, twelfth standard higher secondary course அல்லது அதற்கு ஈக்குவலாண்டான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். அதுக்கு அடுத்தது diploma in teacher education, diploma in elementary education, diploma in teacher education special education சொல்லுவோம் இல்லையா, அது படிச்சிருந்தோன்னா அதை அப்ளை பண்ணணும். Next B Ed four years or its equivalent certificates apply பண்ணணும். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா consolidated mark sheet, mark sheet for all செமஸ்டருக்குள்ளதும் என்ன பண்ணணும், ஒன்று கன்சால்டேட்டட் மார்க் ஷீட்டு, இல்லைன்னா மார்க் ஷீட் ஃபார் ஆல் செமஸ்டருக்குள்ளதும் சிங்கிள் பிடிஎஃபாக என்ன செய்யணும், கன்வெர்ட் பண்ணி நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Degree certificate or professional certificate, ஒன்று டிகிரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து four year integrated courses B A, B Sc Ed, அதுக்கடுத்து பிஏ பிஎட், அதுக்கடுத்து வந்து பிஎஸ்சி எட், இது எல்லாமே என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணணும். இதில் என்ன முடிச்சிருக்கோமோ அதை கன்சல்டேட்டட் மார்க் ஷீட்டு இல்லைனா மார்க் ஷீட் ஃபார் ஆல் செமஸ்டருக்குள்ளேயே சிங்கிள் பிடிஎஃப். இதுக்கு அடுத்து என்னென்னா டிகிரி சர்டிஃபிகேட் அல்லதுன்னா professional certificate. Next U G degree in relevant subject or its equal and ஆனது கன்சல்டேட் மார்க் ஷீட் அதே தான் நம்மளுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்போ பிஎடு, ஸ்பெஷல் பிஎடு, இது டிகிரி ஈக்குவலன்ஸ் இவங்களும் அப்ளை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ். அதுக்கடுத்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், நம்ம டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டு. நெக்ஸ்ட்டு சர்வீஸ் சர்டிஃபிகேட், இப்போ நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த சர்வீஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக என்ன செய்யணும், அப்ளை பண்ணியே ஆகணும். இது அனெக்ஷர் ஒன்று, இதனுடைய அடிப்படையில் கீழே நம்மளுக்கு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த ஃபார்மை தான் என்ன பண்ணிக்கணும், நம்ம ஃபில் பண்ணி இதை தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம அப்ளை பண்ணும்போது அது கூட ஜாயின் பண்ணி என்ன செய்யணும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றிய மேலும் தகவல்களை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா W W dot T R B dot T N dot government dot in அந்த வெப்சைட்டில் போய் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எக்ஸாமினேஷன் டேட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது இது எல்லாமே. இப்போ எக்ஸாமினேஷன் டேட் எகைன் ஒன்று சொல்கிறேன், பேப்பர் ஒன்றுக்கு இருபத்தி நாலு, பேப்பர் டூக்கு வந்துட்டு இருபத்தி ஐந்து. இப்போ பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான தேர்வுகளுக்கான டெஸ்ட் பேஜஸ் எல்லாமே நம்மளுடைய அகாடமியில் வந்து அவைலபிளாக இருக்குது. பேப்பர் ஒன்று பேப்பர் டூ ரெண்டுக்குமே டெஸ்ட் பேஜஸ் ஆன்லைன்லேயே இருக்குது, ஆஃப்லைன்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது. இதற்கான தனியாக வகுப்புகளும் போகுது. ஈவினிங் கிளாஸஸ், வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது. ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்காகவே ஈவினிங் கிளாஸஸ்லேயும் வீக்கெண்ட் கிளாஸஸ்லேயும் என்ன பண்ணியிருக்கோம்னா நாங்கள் கிளாஸஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுக்கு தனியாக ஷெடியூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயும் போட்டுக்கலாம், ஆஃப்லைன்லேயும் போட்டுக்கலாம். Thank you to all.